வணக்கம் தனுசு ராசி நண்பர்களே. தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த 2020வது வருடத்துல டிசம்பர் மாதம் 27ஆம் தேதி வந்து sani peyarchi வருதுங்க. இந்த சனி பெயர்ச்சியினால என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும்னு சொல்லி நம்ம இப்ப பார்ப்போம். இந்த சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 7.5 வருஷம் நடக்கும். அந்த 7.5 வருஷத்துல கிட்டத்தட்ட ஒரு 5 வருட காலம் வந்து 7.5 சனி வந்து உங்களுக்கு முடிஞ்சிச்சுங்க. இப்ப முடிய போறது வந்து ஜென்மச்சனி வந்து முடிய போகுது. அப்போ 7.5 சனி இன்னியும் பாக்கி இருக்கான்னு கேட்டா 2.5 வருட காலம் இருக்கு. அப்போ 2.5 வருட காலம் இருக்குங்கிறனால ஐயோ இன்னியும் 2.5 வருட காலம் இருக்கா அப்படின்னு சொல்லி நீங்க பயப்படணுங்கிறது இல்லை. அந்த இனி வரக்கூடிய சனி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பணச்சனி அப்படின்னு சொல்லுவோம். அதை வந்து பாதச்சனின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அதை நம்ம வந்து பணச்சனி அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா சனி பகவான் இது வரைக்கும் பணத்தை கொடுக்க கூடாது அப்படிங்கிற மாதிரிதான் உங்களுக்கு இருந்தாரு. இனிமேல் பணத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மாதிரியான ஒரு நிலைமைக்கு வந்து அவர் போயிடுவார். அதனாலதான் அந்த சனிக்கு வேறு பேரு வந்து பணச்சனி அப்படின்னு வந்து சொல்றோம். இப்ப கடந்த காலத்துல வந்து குரு பயிற்சியை வந்து நீங்க பார்த்திருந்திருப்பீங்க. குரு பயிற்சியில எல்லாருமே நல்லா சொல்லி இருந்திருக்காங்க. அப்போ இனிமேல் நல்லா இருக்கும் நமக்கு அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணங்கள் வந்து உங்களுக்கு வந்திருந்திருக்கும். அதே போல சனி பெயர்ச்சியும் நல்லா சொல்லிட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி சில தனுசு ராசிக்காரவங்க வந்து ஒரு ஏக்கத்தோடையும் ஒரு ஆவலோடையும் வந்து இருப்பாங்க. அப்ப இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு நல்லா இருக்குமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா நல்லா இருக்குங்க. உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்க்கிறதுக்காகவே இந்த சனி பெயர்ச்சி வருது அப்படின்னே சொல்லலாம். அதனால இனி வரக்கூடிய அந்த தனச்சனின்னு சொல்லலாம், பணச்சனின்னு சொல்லலாம், அது வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸா வந்து இருக்குங்க. சரி, இப்போ இது வரைக்கும் என்ன பண்ணுச்சு அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இப்ப கடந்த காலத்துல ஜென்மச்சனி நடந்துச்சு இல்லையா? இந்த ஜென்மச்சனி காலத்துல தாங்க ஒரு மனுஷர் வந்து மிகப்பெரிய துன்பங்களை வந்து அடைவாங்க. இப்ப கடந்த காலத்துல வந்து உங்களுக்கு ஜென்மச்சனி இப்பதான் முடிய போகுது. அப்ப இது வரைக்குமே வந்து உங்களுக்கு ஜென்மச்சனி தான் வந்து நடந்துகிட்டே இருந்துச்சு பார்த்துக்குங்க. அப்ப அந்த ஜென்மச்சனி நடக்கிற போது வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் நமக்கு ஒரு நல்லதொரு வாழ்க்கை கிடைக்காதா அப்படின்னு ஏங்குற லெவலுக்கு வந்து அது கொண்டு போயிருந்திருக்குங்க. ஏன்னா உங்களுக்கு கிடைச்ச அடி அப்படி இருந்திருக்கும், சரிங்களா? அடினாலும் அடி, கொஞ்சம் நஞ்ச அடி இருந்திருக்காது இந்த ஜென்மச்சனியில. அப்போ அடிக்கு மேல அடி விழுந்ததுனால அம்மியும் நகரும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அடி மேல அடி விழுந்ததுனால உங்களுடைய வாழ்க்கையே வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் அப்படியே ஆட்டம் கண்டு போயிருந்திருக்கும். என்னடா இப்படி ஆயிப்போச்சு வாழ்க்கை, எங்கேயோ இருந்தோ எப்படியோ இருந்தோ என்ன நடந்துச்சுன்னே தெரியல, அதுக்குள்ள இவ்வளவு தூரம் கீழே வந்துட்டோம், மறுபடியும் நம்ம என்ன செய்ய போறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பயத்தை கொடுக்கிற லெவலுக்கு அந்த அடி வந்து உங்களுக்கு விழுந்திருந்திருக்குங்க. அதே மாதிரி இந்த பட்ட காலிலே படும் கெட்ட குடியே கெடும் அப்படின்னு எல்லாம் நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி தாங்க. எங்க இல்லாத கஷ்டம் எல்லாம் உங்களுக்கு தான் வந்திருந்திருக்கும்.
அதே மாதிரி உங்க வாழ்க்கைக்கு தான் அந்த இடி மேல இடிகளும் அந்த சோதனை மேல சோதனையும் வந்து வந்திருந்திருக்கும். அப்ப என்ன பண்றது, நம்ம எல்லாமே வந்து நம்மள ஒரு மாதிரி முடிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள்லயே அந்த சனி வந்து இது வரைக்கும் வந்து உங்களுக்கு வந்து செயல்பட்டுருச்சுங்க. இதனால பிறருடைய ஏச்சு பேச்சுக்கு ஆளாகிறோம்ல, அந்த மாதிரி ஏச்சு பேச்சுக்கு வந்து ஆளாகிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள்லாம் கூட கடந்த காலத்துல வந்து உங்களுக்கு வந்து ரொம்பவே மனசை வந்து பாதிச்சிருந்திருக்குங்க. அப்ப மனசை பாதிச்சதுனால நம்ம வந்து ஒரு நடைபிணமா வந்து வாழ்றோம் அப்படின்னே வந்து சொல்லலாம். தனுசு ராசிக்காரவங்க இன்னைக்கு நிறைய பேரு ஒரு நடைபிணமா தாங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அதாவது உசுறு ஒண்ணு மட்டும்தான் போயிருக்காது உங்ககிட்ட, மீதி எல்லாமே போயிருந்திருக்கும். உடம்பு கூட போயிருந்திருக்கும். ஏன்னா நோய் நொடியினால வந்து நீங்க பாதிக்கப்பட்டிருந்திருப்பீங்க. எவ்வளவு பிரச்சனைகளை சந்திக்க கூடாதோ அத்தனை பிரச்சனைகளை வந்து நீங்க சந்திச்சிருந்திருப்பீங்க. அப்ப அத்தனை பிரச்சனைகளை சந்திச்ச போது அந்த நமக்கு வாழணுங்கிற ஒரு எண்ணமே போயிருந்திருக்கும் உங்களுக்கு. இனிமேல் நம்ம ஏன் வாழணும், எதுக்கு வாழணும், உசுறு மட்டும்தான் இருக்குது நம்மகிட்ட, வேற எதுவுமே இல்லை, இதை வச்சு நம்ம என்ன பண்ண போறோம், 45 வயசு ஆச்சு, 50 வயசு ஆச்சு, இனிமேல் நம்ம என்னத்தை சாதிக்க போறோம், இனிமேல் நம்மளால சம்பாதிக்க முடியுமா, நம்ம பிள்ளை குட்டிகளை காப்பாற்ற முடியுமா, நம்ம என்ன பண்ண முடியும், அதனால பேசாம செத்து கூட போயிடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையெல்லாம் வந்து சில தனுசு ராசிக்காரவங்களுக்கு வந்து வந்திருக்குங்க. ஆனா ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்குங்க தனுசு ராசிக்காரவங்களே, மாற்றம் அப்படிங்கிறது உலகத்துல வந்து இருந்துகிட்டே தான் இருக்கு. எது வேணும்னாலும் மாறிடும், எப்ப வேணும்னாலும் மாறிடும். இன்னைக்கு நல்லா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கவங்க நாளைக்கு மிகப்பெரிய ஒரு நிலைக்கு வந்து உயர்ந்து போயிட முடியும். அதே மாதிரி இப்போது வந்து பாத்தீங்கன்னா மிக உயர்ந்த நிலையில இருந்தவங்கெல்லாம் மிக தாழ்ந்த நிலைக்கு வந்து வந்துட முடியும். இதெல்லாம் ஒரு கன நேரத்துல நடந்துரும், சில வினாடிகள்ல கூட சிலருக்கு நடந்துரும். அதனால நம்பிக்கை தாங்க வாழ்க்கை. நம்மளால பொழைக்க முடியுங்க, ஏன் பொழைக்க முடியாது? ஏழரை சனி வந்து எல்லாத்தையுமே நம்ம கிட்ட காலி பண்ணிட்டா மறுபடியும் ஒரு புதுசா ஒரு வாழ்க்கை ஆரம்பிக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? அப்படியெல்லாம் இல்லைங்க. புதுசா வந்து கண்டிப்பா ஒரு வாழ்க்கை ஆரம்பிக்க முடியும். அப்படி ஆரம்பிச்சா அந்த வாழ்க்கை நல்லா இருக்குமானா கண்டிப்பா நல்லா இருக்குங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸா நல்லா இருக்குங்க. உங்களுக்கு வர்றதுக்கு பேரே பணச்சனி தானேங்க. அப்ப பணத்தை கொடுக்கறது தானே இனிமேல் அந்த கிரகத்துக்கு வேலையே. அப்ப என்ன நடக்கும்னா இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் இது வரைக்கும் சாகணும்னு எண்ணம் வந்த நமக்கு வாழணுங்கிற எண்ணம் வந்து கண்டிப்பா வந்து உங்களுக்கு வருங்க. அதனால நீங்க தைரியமா இருங்க. இனி வரக்கூடிய காலங்கள் வந்து உங்களுக்கு ஒரு பொற்காலமா இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை தாங்க வந்துகிட்டே இருக்கு. அதனால நம்ம கவலைப்படணுங்கிற ஒரு அவசியமே வந்து இல்லைங்க.
இப்ப பண கஷ்டம் வந்து உங்களை படாத பாடுபடுத்தி இருக்கும் இல்லையா? பணத்தினால வந்து ஏகப்பட்ட பேரு பகையெல்லாம் ஆயிருந்திருப்பாங்க. பணம் வந்து பத்தும் செய்யும் அப்படின்னு சொல்லி இருந்திருப்பாங்க. அதே மாதிரி பாதாளம் வரைக்கும் பாயும்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பாங்க. ஆனா பணம் பத்தும் செய்யாது, ஆயிரமும் செய்யும், லட்சமும் செய்யும் அப்படிங்கிறத நீங்க வந்து வாழ்க்கையில வந்து இப்ப உணர்ந்திருந்திருப்பீங்க. அதே மாதிரி பாதாளத்தையும் தாண்டியும் பணம் பாயும் அப்படிங்கிறத உணர்ந்திருப்பீங்க. ஏன் அப்படின்னா பணம் தாங்க மனுஷனுக்கு ஒரு வாழ்க்கையே. பணம் இல்லை அப்படின்னா அவன் பணம் தான். அந்த பணம் இல்லைன்னா நம்ம பணம் தான் அப்படிங்கிறத வந்து நீங்க ஈஸியா வந்து எளிதாவே வந்து கடந்த கால அந்த ஜென்மச்சனியில வந்து நீங்க உணர்ந்திருப்பீங்க. எத்தனையோ பேருக்கு நீங்க உதவி செஞ்சிருந்திருக்கலாம். ஆனா நீங்க உதவி செஞ்சவங்க எல்லாமே உங்களை பார்த்தோன்ன கால் எடுத்து ஓடி இருந்திருப்பாங்க பாத்துங்க, ஏதாவது பணம் கேட்டுருவானோ அப்படின்னு சொல்லி பயந்துகிட்டு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு 50 ரூபாய்க்கு 100 ரூபாய்க்காகவும் கூட ஒருத்தர்கிட்ட தரம் இல்லாதவங்க கிட்ட கூட நம்ம கையேந்திர மாதிரியான ஒரு சூழ்நிலையெல்லாம் கூட உங்களுக்கு வந்திருந்திருக்கும். சிலருக்கு சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுற சூழ்நிலை, சிலருக்கு டீ கூட சாப்பிட முடியாத ஒரு சூழ்நிலை, பால் வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை, வாடகை கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை, சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா பிள்ளைகளை படிக்க வைக்க முடியலையே, ஃபீஸ் கட்ட முடியலையேங்கிற வேதனை, சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா பிள்ளைகளுக்கு திருமணம் செஞ்சு வைக்க முடியலையே, கையில காசு இருந்தா தானே திருமணம் செஞ்சு வைக்க முடியும், பிள்ளைக்கு வயசாகிக்கிட்டே இருக்கு, நம்ம திருமணம் செய்ய வைக்க முடியலையே அப்படிங்கிற ஒரு மனத்துல ஒரு ஆதங்கமெல்லாம் இருக்குல்ல, அந்த ஆதங்கமெல்லாம் வந்து வந்திருக்குங்க. அதனால வறுமை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நீங்க எந்த அளவுக்கு வரக்கூடாதோ அந்த அளவுக்கு ஒரு வறுமையான சூழ்நிலை வந்து உங்களுக்கு வந்திருந்திருக்குங்க. அந்த வறுமை வந்ததுனால வந்து பாத்தீங்கன்னா நீங்க கடனை நிறைய வாங்கியிருந்திருப்பீங்க, கடன் காட்சி நிறைய உருவாகி இருந்திருக்கும். கடைசியில வந்து பாத்தீங்கன்னா கடனை கட்டவே முடியாதுங்க, வட்டி கூட கட்ட முடியல. ஒரு பக்கம் பேங்க் லோனுக்காரே விரட்டுறான், ஒரு பக்கம் வந்து தனியா கடன் வாங்கினவங்க விரட்டுவாங்க. எந்த சைடு நம்ம ஓடுறது, எந்த சைடு தப்பிக்கிறது? இங்கிட்டு பதில் சொல்லிட்டு வந்தா இன்னொருத்தர் ரெடியா இருப்பான், அவனுக்கு என்ன பதில் சொல்றதுன்னே நமக்கு தெரியாது. செல்போன்லாம் ஆஃப் பண்ணி போட்டுட்டு நம்ம பாட்டுக்கு சும்மா இருக்கிற மாதிரி வந்துடும். ஏன்னா செல்போன்ல எவனாவது ஃபோன் பண்ணி கடன்காரை கடனை கேட்டுருவாரோ, நம்மளால பதில் சொல்ல முடியாதவங்களுக்காக செல் நம்பர் எல்லாம் சிலரெல்லாம் மாத்தி இருந்திருப்பாங்க, செல்போன் எல்லாம் ஆஃப் பண்ணி போட்டிருந்திருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையெல்லாம் வந்து கடந்த காலத்துல வந்து வந்துருந்துச்சு. ஆக அந்த கடன்னால கலக்கம் அப்படிங்கிறோம்ல, அந்த கடன்னால கலக்கம்ங்கிறதெல்லாம் வந்திருக்குங்க. பல தனுசு ராசிக்காரவங்க வந்து பாத்தீங்கன்னா ஊரை விட்டே கூட ஓடுற மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்திருந்திருக்குங்க. ஏன் நம்ம இன்னியும் இருக்கோம் இங்க, எங்கேயாவது ஓடி வேற எங்கேயாவது பொழைக்க முடியுமான்னு நம்ம முயற்சி பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமையில வந்து தனுசு ராசிக்காரவங்க ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பாங்க. அதாவது நீங்க பட்ட கஷ்டத்தெல்லாம் எங்களால வந்து சொல்லவே முடியலைங்க. அந்த சொல்ல முடியாத ஒரு அளவுக்கு எங்களுக்கே ஒரு கஷ்டமா இருக்கு. கஷ்டம் கஷ்டம்னு எத்தனை தடவை சொல்ல முடியும் உங்களுக்கு? நாங்களும் நல்ல விதமா பலன் சொல்ல முடியாதான்னு சொல்லி பல நேரங்கள்ல வந்து எங்களுக்கே தோணுங்க. இந்த டைமாவது நம்மளால நல்லபடியா பலன் சொல்ல முடியாதா தனுசு ராசிக்காரவங்களுக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையெல்லாம் அடிக்கடி வந்து எங்களுக்கு வந்துகிட்டே இருக்குங்க.
சரிங்களா? சரி, ஆனா அந்த ஒரு வாய்ப்பு வந்து இப்ப எங்களுக்கு கிடைச்சிருக்குங்க. எந்த வாய்ப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ நம்ம சொல்றோம் இல்லையா, அதாவது இப்ப நான் வந்து உங்களுக்கு நல்ல பலன்கள் சொல்ல முடியாதான்னு சொல்லி ஒரு ஏக்கம் என் மனசுல வருது அப்படின்னு சொல்லி சொன்னேன்ல, அந்த ஏக்கமெல்லாம் எனக்கு தீர்ந்துடுச்சுங்க. ஏன்னா உங்களுக்கு நல்ல பலன் சொல்றதுக்காகவே தான் இந்த வீடியோவில் நான் வந்திருக்கேன் அப்படின்னே நீங்க வந்து வச்சுக்கலாங்க. சரிங்களா? அதனால இனிமேலு உங்களுக்கு எத்தகைய பிரச்சனையெல்லாம் இருந்தாலும் சரிதான், கண்ணை மூடிக்கிட்டு நீங்க ஜெயிக்கலாங்க. அப்படி ஒரு நிலைமை இப்ப இருந்து உங்களுக்கு ஆரம்பிக்குது. சரி, என்னென்னவெல்லாம் இனிமேலும் இனியும் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்ப்போம். இதுவரைக்கும் சனி பகவான் வந்து பணத்தை கொடுக்கக்கூடிய இடத்துக்கு மறைஞ்சுதான் இருந்தார். அதனால வந்து பணத்தை கொடுக்கணும் அப்படின்னே வந்து தனுசு ராசிக்காரவங்களுக்கு வந்து இல்லை. அப்ப பணத்தை கொடுக்கணும்னு இருக்கணும்ல, அப்படி இருந்தாதான் நம்மளால தொழில் செய்ய முடியும். இல்லைன்னா நமக்கு ஒன்னால தொழில் செய்ய முடியாது, தொழில் நடக்காது. அப்ப தனுசு ராசிக்காரவங்களுக்கு பணத்தை கொடுக்க கூடாதுன்னு சொல்லி சனி பகவான் இருந்ததுனால அவங்க செஞ்சுக்கிட்டு இருந்த தொழில்கள் எல்லாமே நலிவடைஞ்சு போயிருந்திருக்குங்க. அதே மாதிரி தொழில்களை நடத்தவே முடிஞ்சிருந்திருக்காது. வட்டிக்கு வாங்கி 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 முதல்ல வந்து போட்டுக்கிட்டே இருந்திருப்பாங்க அந்த தொழில்ல. ஆனா போட்ட முதலு போட்டதுதான், மறுபடியும் அந்த முதலை எடுக்கவே முடியாது. தொழில்ல லாபமும் வராது, கஸ்டமரும் வந்து வரமாட்டாங்க. அப்ப என்ன பண்ணியிருப்பீங்க? ஏற்கனவே தொழில் நடத்தலாமா வேண்டாமாங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து வந்திருந்திருக்கும். ஒரு சிலர்லாம் ஒரு தொழிலை விட்டுட்டு வேற தொழிலை தொடங்கி இருந்திருப்பாங்க. இந்த தொழில் சரியில்லை வேற தொழில் செய்யலாம்னு செஞ்சிருந்திருப்பாங்க. அதுவும் சரிப்பட்டு வந்திருந்திருக்காது. ஆனா இனிமேல் அப்படி இருக்காது. ஏன்னா இப்ப பணத்தை கொடுக்குற இடத்துக்கு சனி போறார். அப்படி சனி போறதுனால வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இனிமேல் தொழில் வந்து அமோகமா ஓடுங்க. சரிங்களா? அதனால கடந்த காலத்துல தொழில் ஓடலையேன்னு கவலைப்பட வேணாம். அந்த தொழிலை க்ளோஸ் பண்ணணும்னு நீங்க நினைக்க வேணாம். தொழில் இனிமேலு தான் வந்து உங்களுக்கு பக்காவா ஓடுங்க. இனிமேல் வரக்கூடிய கஸ்டமர்கள் எல்லாம் உங்களை தேடி வந்து வருவாங்க. அதே மாதிரி லாபம் வந்து தொழில வந்து பன்மடங்கு பெருகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குங்க. புதுசா தொழில் தொடங்குறதுக்கான வாய்ப்பு தனுசு ராசிக்காரவங்களுக்கு நிறைய வந்திருக்கு. கடந்த காலத்துல சிலரெல்லாம் வந்து தொழில் தொடங்கிட்டாங்க. இப்ப சிலர் வந்து தொழில் தொடங்கலாமான்ற எண்ணத்துல வந்து சிலர் இருக்காங்க. நீங்க தொழில் தொடங்கணும்னா தொடங்குங்க, நான் கொடுக்குறேங்க உங்களுக்கு கேரண்டி. கண்டிப்பா அந்த தொழில் வந்து உண்மையிலேயே வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும். தொழில்ல நீங்க போட்டி போட்டு கண்டிப்பா நீங்க ஜெயிக்கிறது உறுதிங்க. அந்த தொழில்ல இது வரைக்கும் இருந்த நஷ்டம் கஷ்டம் எதுவுமே வராது. இனிமேலு நீங்க வச்சதுதான் சட்டம் அந்த தொழில், அந்த மாதிரிதான் இருக்கும். அதனால தொழில் வந்து இனிமேலு உங்களுக்கு நல்லாவே கை கொடுக்குங்க. நல்லாவே நீங்க இனிமேலு இழந்ததை பூரா பெறுவீங்க. அந்த தொழில் மூலமாவே சம்பாரிச்சு எல்லாத்தையும் வாங்குறதுக்கான ஒரு சூழ்நிலைகள் வந்து கண்டிப்பா கிடைக்கும். அதனால தொழில் அற்புதமா வந்து இருக்கும். தொழில் தாராளமா தொடங்கிக்கலாம். ஏற்கனவே தொழில் தொடங்கினவங்க இனிமேலு கவலைகள்லாம் இல்லாம நீங்க நிம்மதியா வந்து இருந்துக்கலாங்க. ரைட். அடுத்து இப்ப வேலை அப்படின்னு வந்து பார்ப்போம். இப்ப தனுசு ராசிக்காரவங்க வந்து பாத்தீங்கன்னா கடந்த காலத்துல வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து வேலை கிடைச்சிருந்திருக்காரு, நிறைய படிக்க வச்சிருந்திருப்பாங்க அப்பா அம்மா. ஆனா ஏதோ ஒரு சூழ்நிலையில் இந்த வேலைக்கு இந்த பணம் கொடுக்க கூடாதுங்கிறனால சனி பகவான் வந்து வேலையை கொடுத்திருந்திருக்க மாட்டார். அப்ப நிறைய படிச்ச மாணவர்கள் என்ன பண்ணி இருந்திருப்பாங்க, வேலை கிடைக்காம ஊரை சுத்துற மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்திருக்கும். சாப்பிட, வெளியில போக, ஊரை சுத்த வர, இந்த மாதிரியே வந்து இருந்திருப்பாங்க. இதனால இந்த பக்கத்து வீட்டுக்காரவங்க மத்தவங்க எல்லாம் கூட பேசி இருந்திருப்பாங்க. என்ன பேசி இருந்திருப்பாங்க, அவங்க அப்பா அம்மா நல்லா படிக்க வச்சாங்க இந்த பயலை, ஆனா அந்த பையன் வந்து வேலைக்கு போகாம ஊரை சுத்திக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற ஒரு ஏச்சுக்கும் பேச்சுக்கும் சில தனுசு ராசிக்கார ஆண்களும் சரி பெண்களும் சரி மாறி இருப்பாங்க. ஏச்சு பேச்செல்லாம் வாங்கி இருந்திருப்பாங்க. வாங்கி நம்மளால வந்து வாழ முடியலையே, நமக்கு வேலை கிடைக்கலையே அப்படிங்கிற ஒரு வேதனையோட தான் இவ்வளவு நாள் இருந்திருந்திருப்பாங்க. சரிங்களா? இப்ப அந்த வேதனையெல்லாம் வேண்டாம், அந்த வேதனையெல்லாம் இனிமேல் உங்களுக்கு இருக்காது. ஏன்னா சனி பகவான் பணத்தை கொடுக்க போற இடத்துக்கு போறதுனால கண்டிப்பா வேலை கிடைக்காத உங்களுக்கு இனிமேல் வந்து வேலை கிடைக்கும். அது வேலை கிடைக்கிறதும் நல்ல கம்பெனியிலே கிடைக்குங்க, நல்லாவே கிடைக்குங்க. அதனால இனிமேல் வேலைக்கான முயற்சிகளை நீங்க எடுங்க. இது வரைக்கும் அப்ளிகேஷன் போட்டு போட்டு எனக்கு வேலை கிடைக்கலையே அப்படிங்கிற ஒரு வருத்தம் வேணாம். இனிமேல் எந்த கம்பெனியில நீங்க அப்ளை பண்ணணும்னாலும் தாராளமா அப்ளை பண்ணுங்க, கண்டிப்பா வேலை கிடைக்கும். அதே மாதிரி ஏற்கனவே தனுசு ராசிக்காரவங்க சிலர் வந்து வேலையில இருந்துகிட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வேலையில வந்து கஷ்டங்கள்லாம் இருக்காதுங்க. அவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு அந்த மாதிரிலாம் கிடைக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் தான் வரும். அதே மாதிரி இந்த ஒர்க் ப்ரெஷர் ஜாஸ்தியா இருக்கிறது இந்த மாதிரிலாம் வந்து இருக்காது. அதே மாதிரி மேலதிகாரிகள்னால பிரச்சனை, கூட வேலை பார்க்குறவங்கனால பிரச்சனை, அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. அதனால வேலை அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைச்சிடும், வேலையில இருக்கிறவங்களுக்கு பல விதமான முன்னேற்றங்களும் ஏற்படுறதுக்கான ஒரு சூழ்நிலை தாங்க இந்த காலத்துல இருக்கு. அதனால கண்டிப்பா இனிமேலு சர்வ பாக்கியங்களையும் அந்த வேலை பார்க்குறவங்க வந்து பெறுவாங்க. அதே மாதிரி வேலை பார்க்குறவங்களுக்கு விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம் வேணும்னா அந்த இடமாற்றமும் கூட உங்களுக்கு கிடைக்குங்க. அதாவது டிரான்ஸ்ஃபர் வாங்குறோம் இல்லையா, அந்த டிரான்ஸ்ஃபர் எல்லாம் கூட உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சூழ்நிலைகள் வந்து இருக்கத்தாங்க செய்யுது. சரி, பொருளாதாரம் அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பொருளாதாரம் தானங்க வாழ்க்கையில மெயின். பணம் இருந்தா தானே எல்லாமே. பணம் இல்லைன்னா நம்மகிட்ட எதுவுமே இல்லை இல்லையா. இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா முதல்ல வந்து தொழில் இருக்கணும் அல்லது வேலை இருக்கணும். அது இருந்தா தான் பணம் இருக்கும். பணம் இருந்தா நம்மகிட்ட எல்லாமே இருக்கும் இல்லையா. இதுதாங்க முக்கியமான விஷயமே. அப்ப இனிமேல் தொழிலும் இருக்கும், பணமும் இருக்கும், அந்த வேலையும் இருக்கும். அந்த வேலையும் தொழிலும் இருக்கிறனால நம்ம கிட்ட சர்வ சாதாரணமா வந்து பணம் இருக்கும். அப்ப பணம் இருக்கிறனால சர்வ பாக்கியங்களை வந்து நம்ம பெறலாம். அதே மாதிரி வாழ்க்கையில எல்லாமே இருக்கும், எதுவுமே இல்லை அப்படின்னே வந்து வராது. அதனால இது பணச்சனி அப்படிங்கிறதுனால பணத்தை கொடுக்கக்கூடிய சனி பகவானா வந்து மாறி நிக்கிறதுனால பணம் வந்து ஏதாவது ஒரு வழியில வந்து கண்டிப்பா உங்களுக்கு வந்துகிட்டே இருக்குங்க. ஒண்ணு தொழில் மூலமா நல்லா சம்பாரிச்சிடலாம், வேலை கிடைச்சு நல்ல வருமானங்கள் வரும். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வர வேண்டிய பணம் ஏதாவது இருந்தா அந்த பணங்கள் வந்து உங்களுக்கு கைக்கு வந்து சேர்ந்துரும்.
சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது இன்சூரன்ஸ் பணம் அந்த மாதிரி ஏதாவது வரலாம், வர வேண்டியது இருக்கலாம், அல்லது வேறு வகையில ஏதாவது பணம் வர வேண்டியது இருக்கலாம். அந்த வராத பணங்கள் கூட வந்து சேர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கும். சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா பேங்க்ல லோன் கிடைக்கிறது மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வந்து உருவாகும். சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா சொத்துக்கள் வச்சிருந்திருப்பாங்க, அந்த சொத்துக்களை வந்து விற்க முடியாம இருந்திருப்பாங்க. அந்த சொத்துக்கள் கூட வித்து அந்த சொத்துல இருந்து கூட நமக்கு பணம் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் வந்து கண்டிப்பா வருங்க. ஆக ஏதோ ஒரு வழியில பணம் வந்து நல்லா சரளமா வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு இருக்குங்க. அப்ப பணம் சரளமா வர்றதுனால வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் உங்க வங்கி கணக்கு அப்படின்னு எல்லாம் சேமிப்பே இருக்காது. இப்ப இனிமேலும் ஒரு 4-5 மாசத்துக்கெல்லாம் சேமிப்பு இருக்காது. அது ஏன்னா ஏற்கனவே நம்ம தான் கடன்காரனா இருக்குமே, கடன் வாங்கி இருக்குமே, அதெல்லாம் பூரா கொடுக்கணும்ல. அப்ப என்ன பண்ணும்னா இப்ப பணம் கொடுக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்ச நாளைக்கு வந்து நம்ம கடன் அடைக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வந்து வந்துகிட்டே இருக்குங்க. அப்ப கடன் அடைக்கிறது மாதிரியான ஒரு சூழ்நிலை வர்றதுனால நம்மளால வந்து பணம் வந்து சேமிக்க முடியாது. பரவாயில்ல, பணம் சேமிக்க முடியாட்டி பரவாயில்ல இப்போதைக்கு. ஆனா பணத்தை சேமிக்கிற சனிதான் இப்ப வந்திருக்கு, நல்லா பாத்துக்குங்க. அப்ப கொஞ்ச நாளைக்கு கடன் கொடுக்கறதுனால சேமிக்க முடியாது, அவ்வளவுதான். அப்ப கடன் அடைக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வரும். அதனால கடன் காட்சி பிரச்சனைகள்லாம் இனிமேல் வந்து அதிகமா வந்து இருக்காது. அந்த வட்டி கட்டுற பிரச்சனை, முதல் கட்டுற பிரச்சனை எல்லாமே ஓடி ஒளிஞ்சிருங்க. அதே மாதிரி இந்த ஓட ஓட விரட்டினானே கடன்காரன், அதெல்லாம் வந்து இனிமேல் இருக்காது. மனசெல்லாம் எல்லையே போயிடும், மனசெல்லாம் ரொம்ப அமைதியாயிரும். சிலர்லாம் அந்த கடன்காரனுக்கு பயந்துகிட்டு தூங்காமவே இருந்திருந்திருப்பாங்க. கடன்காரனுக்கு பயந்துகிட்டு மட்டும் இல்ல, வேறு சில கவலைகள்னால கூட தனுசு ராசிக்காரவங்க எத்தனையோ பேர் தூங்கவே முடியாம இருந்திருக்காங்க. இனிமேல் நீங்க நிம்மதியா தூங்கலாங்க. உங்களுக்கு கடன் காட்சியெல்லாம் எதுவுமே வராது. பொருளாதாரம் ரொம்ப அற்புதமா இருக்கும். கொஞ்ச நாள் கழிச்சு உங்களுக்கு சேமிப்புகள் வந்து உயர்றதுக்கான வாய்ப்புகள் வரும். அந்த சேமிப்புகள் உயர்ற போது வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க கடன் வாங்கினதுல இருந்து விடுபட்டு கடன் கொடுக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வந்து உங்களுக்கு எதிர்காலத்துல வந்து வரப்போகுதுங்க. நீங்க கேட்கலாம், நாங்களே இப்போ ஒண்ணுமே இல்லாம இருக்கோம், நாங்களே எல்லாத்தையும் இழந்துட்டு நிக்கிறோம், நாங்க போய் எப்படிங்க பணத்தை வந்து அடுத்தவங்களுக்கு கடன் கொடுக்குற மாதிரி வரும் அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கலாம். எல்லாமே கடன் நேரத்துல நடந்துருங்க. எல்லாமே நேர காலம் தாங்க. நேர காலம்ங்கிறது அவ்வளவு அருமையா வேலை பார்க்குங்க. கிரகங்கள் பார்த்து உங்களை கீழே தள்ளி விடணும்னு நினைச்சா ஈஸியா தள்ளி விட்டுரும். அதே மாதிரி ஒரு மனுஷனை குப்பையில கிடக்கிறவனை கூட ஒரு குபேரனாக்கக்கூடிய விஷயமெல்லாம் கிரகங்கள் அழகா பார்த்துரும். அதனால எந்த நேரத்துல எது வேணாலும் நடந்துரும். அதனால எதிர்காலத்துல பொருளாதாரத்துல மிக உயர்ந்த நிலையை வந்து நீங்க அடைவீங்க. அதே மாதிரி சொத்து சுகம் அப்படின்னு எடுத்துக்குவோம். இப்ப சொத்து சுகம் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கடந்த காலத்துல எல்லாத்தையும் சிலரெல்லாம் வித்திருந்திருப்போம், சரிங்களா? நிலத்தை வித்திருந்திருப்போம், வீட்டை வித்திருந்திருப்போம், வீட்டுல உள்ள பிராணிகளை கூட சிலரெல்லாம் வித்திருந்திருப்பாங்க, சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையெல்லாம் கூட வந்திருந்திருக்கும். சின்ன சின்ன பொருள்களை கூட தூக்கி வித்துட்டு ஏதாவது ஒரு வழியில ஏதாவது ஒண்ணு பண்ணி இருந்திருப்போம். ஆனா இனிமேல் அப்படி பொருள்களை விற்கிற மாதிரிலாம் உங்களுக்கு வராது.
அப்ப என்ன பண்ணும்னா இந்த பணவரவு சரளமா இருக்கும் அப்படிங்கிறதுனால வந்து பாத்தீங்கன்னா நீங்க இழந்த சொத்துக்களை மறுபடியும் மீட்டலாம். அதாவது ஒரு சிலர் அடமானம் வச்சிருந்திருக்காங்கல்ல, சொத்தை அடமானம் வைக்கிறது, நகையை அடமானம் வைக்கிறது, அந்த மாதிரிலாம் வச்சிருந்திருப்பாங்க. அப்ப அவங்க பூரா அந்த அடமான வச்ச சொத்துக்கள் எல்லாம் மீட்டுற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வரும். ஒரு சிலர் சொத்துக்களை வித்திருப்பாங்க, அந்த சொத்தை வாங்க முடியாது. ஆனா அதுக்கு பதிலாக வந்து நம்ம வேற சொத்து வாங்கிடலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கடந்த காலத்துல வீடை வந்து சிலர் இழந்திருந்திருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இனிமேல் சொந்தமா வீடு கட்டுறதுக்கான பாக்கியங்கள் வந்து கிடைக்கும். அதே மாதிரி ஒரு சிலர் வாடகை வீட்டுல குடியிருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் கூட சொந்தமா வீடு கட்டுறதுக்கான பாக்கியமோ, சொத்து சேர்க்கறதுக்கான பாக்கியமோ, நகை நட்டு போன்ற பொருட்களை சேர்க்கறதுக்கான பாக்கியங்கள்லாம் கூட இந்த sani peyarchi உங்களுக்கு அழகாவே கொடுக்குங்க. இந்த சனி பெயர்ச்சியை பொறுத்தளவு அது என்ன சொல்றதுன்னே தெரியலைங்க. அவ்வளோ ஒரு அருமையான சனி பெயர்ச்சிங்க இந்த இப்ப வந்திருக்கிறது. உங்களுக்கு ஏழரை சனின்னே சொல்ல முடியாதுங்க. அந்த அளவுக்கு ஒரு அருமையான அற்புதமான பலன்களை கொடுக்கறதுக்கு தாங்க அவர் வந்திருக்காரு. சரிங்களா? சரி, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இப்ப திருமணம் அப்படின்னு எடுத்துக்குவோம், அந்த குடும்ப உறவு அப்படின்னு எடுத்துக்குவோம். குடும்ப உறவுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கடந்த காலத்துல குடும்பத்துல வந்து ஏகப்பட்ட கலாட்டாவை அந்த ராகு பகவான் வந்து இழுத்து விட்டுட்டு போயிடுச்சு. என்னடா இது, நல்லா இருந்த குடும்பத்துல அடிக்கடி சண்டை வருது, சச்சரவு வருது அப்படின்னு பார்த்தா அந்த ராகு தான் காரணம். கடைசியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில கணவன் மனைவி மாரெல்லாம் பிரிஞ்சுட்டாங்க. பிரிஞ்சு போய் பாத்தீங்கன்னா குடும்பமே ஒரு வளண்டு போன மாதிரி ஆயிருச்சு. அப்ப மறுபடியும் சேர முடியுமா சேர முடியாதானெல்லாம் இன்ன வரைக்கும் சில தனுசு ராசிக்காரவங்க வந்து ஏங்கிக்கிட்டே இருக்காங்க. தனுசு ராசிக்காரவங்க வந்து ஆணா இருந்தா அவங்க பொண்டாட்டி கூட விளங்கி இருந்திருக்கலாம், சரிங்களா? இல்லைன்னா தனுசு ராசிக்காரரே விலகுற மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து வந்திருந்திருக்கும். குடும்பத்துல நிம்மதின்னு சொல்லி ஒரு சிலருக்கு இருந்திருக்காது. அப்ப கணவன் மனைவி பிரிவுகள்லாம் வந்திருக்கும். அது பிரிஞ்ச கணவன் மனைவியெல்லாம் இன்னைக்கும் ஏகப்பட்ட விஷயத்துல போராடிட்டாங்க. கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கெல்லாம் வந்து சிலர் சந்திச்சுட்டாங்க. இது வந்து தனுசு ராசிக்காரவங்க இந்த திருமணத்தினால மட்டுமே கோர்ட்டு கேஸ்ன்னு சம்பவிக்க போகல. சிலர் வந்து திருமணத்தினாலேயே போயிட்டாங்க, கோர்ட்டு கேஸ்னு போயிட்டாங்க. சில தனுசு ராசிக்காரவங்களுக்கு வேற எதுலையாவது கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குகள் எல்லாமே வந்து உங்களை படாத பாடுபடுத்தி இருக்கும். சரிங்களா? ஆக எப்படி இருந்தாலும் இப்ப சனி நல்லா இருக்கிறனால இனிமேல் கோர்ட்டு கேஸ் எல்லாம் வராது. வந்த கோர்ட்டு கேஸ் எல்லாம் நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் வரும். அதே மாதிரி குடும்பத்துல அமைதி வரும். ஒரு சில தனுசு ராசிக்காரவங்களுக்கு கணவன் மனைவியை பிரிஞ்சிருந்தா மீண்டும் அவங்களோட சேர்ந்து மறுபடியும் இல்லறத்தை வந்து நல்லறமாக்குறதுக்கு மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வந்து வரும். கணவன் மனைவி ஒற்றுமையா வாழ்றதுக்கான பாக்கியங்களை இனிமேல் பெறலாம். ஒரு சிலருக்கு டைவர்ஸ் ஆகியிருந்திருக்கும். டைவர்ஸ் ஆனவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இரண்டாவது திருமணம் நடந்து மனமகிழ்ச்சியோட வாழ்றதுக்கான ஒரு சூழ்நிலைகளும் கண்டிப்பா தனுசு ராசிக்காரவங்களுக்கு கிடைக்குங்க. ஒரு சில தனுசு ராசிக்காரவங்க வந்து பாத்தீங்கன்னா லவ் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பாங்க. அந்த லவ் பண்ணிக்கிட்டு இருந்த தனுசு ராசிக்காரவங்க கூட நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா பிரிஞ்சுட்டாங்க. அந்த பிரிஞ்சவங்க எல்லாம் மீண்டும் ஒண்ணு சேர முடியுங்கிறது வந்து உறுதி இல்லைங்க. ஒரு சிலர் வந்து ஒண்ணு சேர்ந்துருவாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனா ஒரு சிலர் வந்து ஒண்ணு சேர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இல்லை.
ஆனா அந்த ஒண்ணு சேர்றதுக்கான வாய்ப்பு இல்லைன்னா கூட நீங்க மறுபடியும் உங்களுக்கு நீங்க நினைச்ச மாதிரியான நல்லபடியா திருமணம் நடந்து நீங்க நல்லா வாழ்க்கை பாதையில நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளை இந்த சனி பகவான் வந்து உங்களுக்கு நல்லபடியாவே வந்து உருவாக்கி தருவாருங்க. அதனால அந்த குடும்ப சம்பந்தமான இருக்கிற பிரச்சனைகள்லாம் இனிமேல் உங்களுக்கு தீர்ந்து மன மகிழ்ச்சியை வந்து கொடுக்குங்க. அதனால நீங்க கவலைப்படணுங்கிற ஒரு அவசியம் வந்து இருக்காது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இப்போ ரொம்ப நாளாவெல்லாம் ஒரு சில தனுசு ராசிக்காரங்களுக்கு கல்யாணம் ஆகாம இருந்திருக்கும். அவங்களுக்கெல்லாம் கூட கல்யாணம் நடந்து மன மகிழ்ச்சியோடு வாழ்றதுக்கான ஒரு சூழ்நிலைகள் வந்து உருவாகுங்க. சில தனுசு ராசிக்காரவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கடந்த காலத்துல குழந்தைகள்லாம் இல்லாம இருந்திருப்பாங்க. குழந்தைகள் இல்லாதவங்களுக்கு வந்து குழந்தை பேரு கிடைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். அதே மாதிரி குழந்தைகள்னால நம்ம நல்ல பாக்கியங்களை பெறதுக்கான சூழ்நிலைகளும் இந்த கிரக பெயர்ச்சியில வந்து கிடைக்குங்க. தனுசு ராசிக்காரவங்களை பொறுத்தளவுக்கு கல்வியில சில மாணவர்கள் வந்து பின்தங்கிய நிலையில இருந்தா கூட அந்த மாணவர்கள் நல்லா படிச்சு முன்னேறி நல்ல மதிப்பெண் பெற்று சிறப்பா பாஸ் பண்ணி நம்ம வேணுமான, அதாவது தேவையான கோர்ஸ் எடுத்து படிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையெல்லாம் வந்து கிடைக்குங்க. ஆக தனுசு ராசிக்கார மாணவர்களுக்கும் இந்த sani peyarchi வந்து உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குங்க. அதனால தனுசு ராசிக்காரவங்களை பொறுத்தளவுக்கு கடந்த காலத்துல நீங்க நொறுங்கி போயிருந்தாலும் சரி, நொந்து போயிருந்தாலும் சரி, இனிமேல் உங்களுக்கெல்லாம் அந்த மாதிரிலாம் வராது. இனிமேல் சர்வ பாக்கியங்களை பெற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் வருது. வந்திருக்கிறதே பணச்சனி தான் வருது. அந்த பணச்சனி வந்திருக்கிறதுனால உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளுமே தீருங்க. கடந்த காலத்துல நீங்க எப்படி பிரச்சனைகள் அடைஞ்சிருந்தாலும் சரி, அத்தனை பிரச்சனையுமே தீர்ந்து மனமகிழ்ச்சியோடு வாழ்றதுக்கான ஒரு கிரக பெயர்ச்சியா தான் இந்த sani peyarchi வந்து உங்களுக்கு வந்திருக்கு. அதனால சனி பெயர்ச்சியில இதுவரைக்கும் ஒரு சில தனுசு ராசிக்காரவங்க எங்களுக்கு கஷ்டம்னு சொல்லி கோயில் கோயிலுமோ அலைஞ்சு அதனால கோயில்லையும் எந்த விதமான பலனும் கிடைக்காததுனால சாமி மேல கூட வெறுப்பு வந்துருக்கும். இனிமேல் அப்படியெல்லாம் வெறுப்பெல்லாம் வராது. இனிமேல் நீங்க கோயிலுக்கு கூட போகணுங்கிற அவசியமே இல்லைங்க. இனி இந்த சனியே உங்களுக்கு சர்வ பாக்கியத்தையும் கொடுக்கறதுக்கான ஒரு சூழ்நிலைகள் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.